செல்லக்குட்டி, எங்க அம்மா எங்க?
மாமோய், உங்க அம்மா ஒரு மஞ்ச பைய தூக்கிட்டு போனாவ.
மஞ்ச பையனா ஜாதகம் பார்க்க போயிருப்பாளோ? அது எதுக்கு அங்க போய்கிட்டு என்கிட்ட கேட்டா நானே சொல்ல போறேன். அவளுக்கு வேற வேலையே கிடையாது. செல்லக்குட்டி, மாமனுக்கு பசிக்குது, ஹோட்டல்ல போய் நம்ம ரெண்டு பேருக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வருவா.
மாமோய், உங்களுக்கு ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்கிடாது. நான் உங்களுக்கு ஆசையா தயிர் சாதம் செஞ்சு வச்சிருக்கேன்.
இவா கிட்ட ஆரம்பம்லாம் நல்லா தான் இருக்கும், முடிவு சரி இருக்காதே, ஓடிருடா.
மாமோய், நான் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
செல்லக்குட்டி, மாமனுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, போயிட்டு இருந்தா ஓடி வரேன்.
யோ, ஒழுங்கு மரியாதையா சாப்பிட்டு போயா.
ஐயோ, மூஞ்சி வேற அஷ்ட கோணலா போயிட்ட, சாப்பிடலன்னா விட மாட்டாளே. சரி செல்லக்குட்டி, நீ இவ்வளவு சொல்றதுனால எடுத்துட்டு வா போ.
இந்த வாரம் மாமோய்.
கடவுளே, நான் ரத்த கண்ணீர் வடிக்கிறது உனக்கு தெரியுதா இல்லையா என்ன? எங்க அம்மா வரும் வரைக்காவது உயிரோட வச்சுக்கோ.
இந்தாங்க மாமோய்.
பார்க்க நல்லாதான் இருக்கு, நல்லா மாதுளை பழம் அது இதுன்னு போட்டு செஞ்சிருக்காள என் பொண்டாட்டி. எம்மா வந்துட்டியா?
ஆமல, உனக்கு தான் ஜாதகம் பார்க்க போனேன். உன் கையில இருக்கிறது என்னது, தயிர் சாதமா?
எத்தே, நான் தான் தயிர் சாதம் செஞ்சேன். நீங்களும் டயர்டா இருப்பீங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
என்னல உன் பொண்டாட்டிக்குன்னு தயிர் பாக்கெட் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்க? நான் சொன்ன என்னைக்காவது போறியா?
சும்மா என்னத்தையாவது சொல்லாத, நான் எங்க கடைக்கு போனேன்?
எத்தே, நீங்க தானே வெளிய எடுத்து வச்சுட்டு போயிருந்தீங்க.
நான் வெளியே எடுத்து வச்சிருந்தது தோசை மாவு மருமவளே.
இவளை நம்பி ஒண்ணு கூட சாப்பிட முடியாது போல, தோசை மாவுல தயிர் சாதம் செஞ்சு வச்சிருக்காளே. ஏமோ, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றேன் இவாட்ட என்ன விட்டுட்டு போவாதன்னு. இப்ப பாருங்க, தோசை மாவுல தயிர் சாதம் செஞ்சு வச்சிருக்காளாம்.
என்ன மாமோய் இப்படி எல்லாம் பேசுறீங்க? தெரியாம செஞ்சுட்டேன்.
அம்மா தாயே, நீ எல்லாமே தெரியாம தான் செய்வா, ஆளை விடு. ஆமா, ஜாதகக்காரன் என்ன சொன்னான்?
ஐயா, உனக்கு ஆயுள் ரேகை ரொம்ப குறைவா இருக்கான் ஐயா. அது போக ஏழரை சனி பிடிச்சிருக்கான் ஐயா.
ஆமா, இது எனக்கே தெரியாதாக்கும். ஏழரை சனி ஆறு மாசமா தானே பிடிச்சிருக்கு.
ஆமாயா, எப்படி கரெக்டா சொல்ற?
ஆ, ஆறு மாசத்துக்கு முன்னால தானே இவளை என் தலையில கெட்டி வச்ச. அப்புறம் இவ சமைக்கிற சாப்பாடை சாப்பிட்டா ஆயில் ரேகை எங்க இருக்கும்? என்கிட்ட கேட்டாலே சொல்லியிருப்பேன். இத பஸ்ஸை பிடிச்சி ஜாதகக்காரன்ட்ட போய் கேட்டாலாம். துட்டை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு. சை, நான் ஆயில் ரேகையோட இருக்கணும்னா ஒன்னு சொல்ற, நல்லா கேட்டுக்கோ. இவளை சமையல் மட்டும் பண்ண விட்டுறாத.